நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் மீண்டுமா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பாத்திரம் உம்முடைய பிள்ளைகளா நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய சமூகத்துல வர உதவி செய்தீங்க. நன்றி ஏசப்பா. உம்முடைய நாமத்தை உயர்த்த உதவி செய்யுங்க, பற்றி கொள்ள உதவி செய்யுங்க. நாங்கள் என்ன செய்யணுங்கிறத எங்களோடு கூட நீர் இடைபடும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வீண் சிந்தனைகள் எல்லாவற்றையும் வெறுத்து கர்த்தருக்கென்று நாங்கள் உண்மை உத்தமமாய் நான் வாழ ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு பலன் அடையத்தக்கதாகவும் சத்ருவை மேற்கொள்ளத்தக்கதாகவும் அவருடைய காரியங்களை இன்னும் வளரத்தக்கதாகவும் தேவன் புதிய புதிய காரியங்களை வேத வசனத்தின் அடிப்படையில நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். அதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். விசேஷமாக இந்த நாளிலும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற தலைப்பின் அடிப்படையில ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவாரா இடைபடுவாராக. ஏன் சில சத்துருக்களை தேவன் நம்முடைய வாழ்வில அழிக்கவில்லை என்று சொல்லி இரண்டு காரியங்களை நேற்று தினங்களும் ஒரு காரியத்தை வேத வசனப்படி உண்மையாய் நடக்கிறோமா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக சில சத்துருக்களை தேவன் என்ன செய்யல, அழிக்கல அப்படிங்கிற காரியத்தை நேற்று கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த சத்துருடைய போராட்டமே இல்லாதபடி இருந்தவங்க வாழ்வில பார்க்கும் பொழுது அநேகர் அதுல விழுந்து போனதா இருக்கு. அது ஏவாள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சாலமோனுடைய காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, யாருடைய வாழ்வெல்லாம் சத்துரு போராட்டம் இல்லாதவர், அதாவது உபத்திரவங்கள், பாடுகள், சிக்ஷைகள் வராத பட்சத்துல அவங்களுடைய வாழ்வில் எல்லாவற்றிலையும் பார்க்கும் பொழுது நிறைய நேரத்துல, அநேக நேரத்துல என்ன நடக்கிறது, ஆண்டவர் விட்டு பின்வாங்கி போனதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இன்றைய நாளிலும் ஆண்டவர் ஏன் சில சத்துருக்களை தேவன் நம்முடைய வாழ்வில் அழிக்கவில்லை என்று சொல்லி பார்க்கும்போது, இரண்டாவதாக எடுத்தவங்க வாசிங்க, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நியாயாதிபதிகள் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்குவிக்கிறதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யாரென்றால்.
சரி, ரெண்டாவது, ஏன் சில சத்துருக்களை தேவன் நம்முடைய வாழ்வில அழிக்காம வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ரெண்டு முக்கியமான காரியம்தான். தேவன் சில சத்துருக்களை வைத்திருக்கும் போது நான் உண்மையாய் ஆண்டவரை தேடுகிறேனா என்பதை முதலாவது நம்மளை சோதித்து பார்ப்பதற்காக. இரண்டாவது பார்க்கும்போது இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள். அப்ப சில நேரங்கள்ல ஏன் சில சத்துருவுடைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார், சில உபத்திரவங்களை ஏன் அனுமதிக்கிறார்னா, வசனம் தெளிவா சொல்வது யுத்தம் செய்ய பழக்குவிப்பதற்காக. விளங்குதா?
ஆமாண்ணே.
நாம் சத்ருவோடு யுத்தம் செய்ய பழக்குவிப்பதற்காக. இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் சத்ரு போராட்டம் உண்டா?
ஆமாண்ணே.
ஏன்னா வேதத்துல ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
உண்டு.
இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா நம்ம சில நேரங்கள்ல அது யோசிச்சு பாத்தீங்கன்னா நிறைய நம்மளோட எதிர்நாட்டோட யுத்தம் நடக்கு. அதுக்கு முன்பதை பாத்தீங்கன்னா நிறைய போர் பயிற்சி எடுப்பாங்க, எடுப்பாங்களா இல்லையா?
ஆமாண்ணே.
ஏன் எடுக்கிறாங்க? திடீர்னு ஒரு யுத்தம் வந்தா எதிர்நாட்டுடைய எதிரிகள் நமக்கு எதிராக செயல்படும் போது அவங்க எப்படி அவங்களை மேற்கொள்ளலாம், அவங்க எப்படிலாம் செயல்படுவாங்க, அவங்களை எப்படி நம்ம ஓவர்டேக் பண்ணலாம், அவங்களை எப்படி நம்ம முறியடிக்கலாங்கிறதுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது. இப்ப ஆண்டவர் அதே காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறார். அப்போ சில சத்துருக்களை ஏன் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதோடைய செயல்பாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். யுத்தத்திற்கு பழக்குவிப்பதற்காக, யுத்தத்திற்கு பழக்குவிப்பதற்காக, நாம் சத்துருவோடு யுத்தம் செய்ய பழக்குவிப்பதற்காக சத்துருவை தேவன் சில நேரத்தில் அழிக்கவில்லை. ஏன்னா இன்னைக்கு திடீர்னு இன்னைக்கு ஆதாமுடைய வாழ்விலும் பார்க்கும்போது ஏவாளுடைய சமூகத்துல, ஏவாள் தேவனுடைய சமூகத்துல இருந்து கொண்டு விழுந்து போற காரணம், சாலமோன் விழுந்து போற காரணம் எங்கும் போது எல்லா விசா எல்லா விதமான விசேஷித்த ஞானம் இருந்தது. ஆண்டரோடு பேசுற அளவுக்கு அவங்கள்ட்ட உறவுகள் இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா?
ஆமாண்ணே.
ஏவாளும் ஆண்டரோடு பேசுற அளவுக்கு இருந்தது, சாலமோனும் ஆண்டரோடு பேசுற அளவுக்கு இருந்தது. ஆனா சத்ருவோடு யுத்தம் பண்ணத்தக்கதாக அவன் எப்படிலாம் வஞ்சித்து வருவான், எப்படி நமக்கு எதிராக செயல்படுவாங்கிற காரியத்துல அவங்க நிறைய நேரத்துல அதை அறியாதனாலதான் இன்னைக்கு விழுந்து போன ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு இல்லைன்னா இவன் சத்துரு, இவன் இப்படி வருவான், இவன் நம்மளை வஞ்சிப்பான் அப்படிங்கிறத ஏவாள் அறிஞ்சிருந்தான்னா அன்னைக்குள்ள காரியத்துல சத்துரு எப்படிலாம் செயல்படுவான் அன்னைக்கு அறிந்திருந்தாள் என்றால் கண்டிப்பா விழுந்திருக்க மாட்டான். ஏன்னா அதனாலதான் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு நமக்கு ஆண்டவர், என் பிள்ளைகளே நீங்கள் விழுந்து போகாமல் சத்துருவை இனம் கண்டு கொள்ளவும் அவனோடு நீ யுத்தம் செய்வதற்கும் சில நேரங்களில் சில சத்துருடைய கிரியைகளை நான் விட்டு வைத்திருக்கிறேங்கிறார். இந்த பூமியில வழங்குதான் வழங்கலையா?
ஆமாண்ணே.
நம்மளை யுத்தத்திற்கு பழக்கு வைக்க முதல்ல நான் ஆண்டோடைய பிள்ளைதானா, உண்மையா நான் ஆண்டவரை தேடுகிறேனா என்பதை நான் ஆண்டவர் நம்மளை அறிந்து கொள்ளுவதற்காக பாவத்திலே விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவர் சில தேவன் இல்லாம நம்ம வாழ முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக சில சத்துருக்களை ஆண்டவர் வைத்திருந்தார். இப்ப ரெண்டாவது பார்க்கும் பொழுது நம்ம யுத்தம் பண்ணுவதற்கு சத்துருவை மேற்கொள்ளணும்ல. அப்போ சத்துருவை மேற்கொள்ளணும், எனக்கு எதிராக சத்துரு என்ன செய்யணும்? அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நாம் சத்ருவோடு யுத்தம் செய்ய பழக்குவிப்பதற்காக சத்ருவை தேவன் அளிக்கவில்லை. இல்லை என்றால் வெற்றியோடு வாழ முடியாது. இன்னைக்கு நான் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்றேங்கிறது எதை வச்சு நான் சொல்றது? நான் எதிர்மையாக செயல்பட்டவங்களை முறியடிச்சாதானே வெற்றி, இல்லையா?
சத்துரு. ஆமாண்ணே.
அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறார். இப்ப தாவீது கோலியாத்து யுத்தம் நடந்தது, யார் வெற்றி பெற்றா?
ஆண்- ஆண்டவருடைய பலத்தினால்.
ஆஹ் யார் வெற்றி பெற்றா? தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் யுத்தம் நடந்து யார் வெற்றி பெற்றா?
தாவீது. தாவீது.
தாவீது தான் வெற்றி பெற்றார். அப்போ எனக்கு ஒரு காரியத்தை நல்லா வெற்றி அடைந்தாலும் வெற்றி அடை பெற்ற ஒரு அடையாளம் எனக்கு வேணும்னா எனக்கு எதிராக ஒரு நபர் தேவைப்படுது. அப்ப நான் யுத்தத்துக்கு பழக்குவிப்பதற்காக ஆண்டவர் சில நேரங்களில் ஆண்டவர் என்ன செய்கிறார், சில நேரங்களில் சில சத்துருடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். என் பிள்ளைகள் யுத்தத்துல ஜெயிக்கணும், பழக்குவிக்க வேண்டியிருக்கு. பழக்குவிப்பதற்காக. ஏன்னா அந்த பூமியில நம்ம வாழுகிற வரைக்கும் பிசாசோடு அந்த சொல்லி இருக்கிறார்ல, எபேசியர்ல கூட நம்ம பார்க்கிறோம் இல்லையா, வானமண்டலத்துல மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, என்ன செய்ய இந்த துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்திலும் பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு என்னது உண்டு? போராட்டம் உண்டு, யுத்தம் உண்டு. சொல்லியிருக்கா இல்லையா?
ஆமாண்ணே.
அப்ப நம்ம எந்த பழக்கமும் இல்லாம கொண்டு போய் விட்டா நம்மளால செய்ய முடியுமா? அப்ப பழக்கு விற்க வேண்டியது அவசியமா இருக்கு. இப்ப நல்ல கவனிங்க, இப்ப நம்ம ஊர்ல இருக்கிறனாலே நீச்சல் தெரியும். நீச்சல் தெரியாத கொண்டு போய் ஆத்துல விட்டா நீச்சல் அடிச்சிருவாங்களா?
இல்லண்ணே.
நம்ம அடிச்சிருவோம். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடியே நீச்சல் பழகி இருக்கேன். அப்போ நான் சத்ருவை மேற்கொள்ற அளவுக்கு நான் அவனோடு கூட அவனை ஜெயித்து காட்டும் பொழுது ஈஸியா நான் எனக்கு ஜெயிக்கிறதுக்கு வரும். அதனாலதான் ஆண்டவர் அந்த வசனம் தெளிவா நம்மோடு கூட பேசுகிறதை நம்ம பார்க்க முடியும். அதே போல சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதத்துல முப்பத்தி நாலாம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நான்கு.
வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்குப் பழக்குவிக்கிறார்.
விளங்குதா? ஆண்டவர் அதுல சங்கீதக்காரன் சொல்லும் போது அழகா சொல்ல, வெண்கல வில்லும் என் புயங்களுக்கு புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். ஆண்டவர் நம்மளை சில நேரங்கள்ல சில சத்துரு வரும்போது என்னை யுத்தத்துக்கு பழக்குவிப்பதற்காகத்தான். அதே போல முப்பத்தி ஒன்பதாம் வசனம் அதிலே அதிலே
யுத்தத்திற்கு நீர் என்னைப் பலப்படு பலத்தால் இடைக்கட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்கப்பண்ணினீர்.
உம் அவ்வளவுதான். எதுக்கு யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறாரு? அழகா சொல்லு, யுத்தத்துக்கு நீர் என்னை பலப்படு பலத்தால் இடை கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். அப்ப நமக்கு மேற்கொள்ளுகிற சத்துருவை நாம் முறியடிப்பதற்காக சில நேரங்கள் ஆண்டவர் நம்மளை இணைக்கிறாரா, சத்துருவை மேற்கொள்வதற்கு பழக்குவிக்கிறார். அதனாலதான் சில நேரங்கள்ல கோலியாத்தை தாவீது முறியடிக்க முன்னாடி சில சிங்கங்களையும் கரடிக்குள்ளையும் ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறார் என்றால் நீ கோலியாத் என்ன சத்துருவை முறியடிப்பதற்கு தான். வழங்குதான் வழங்கலையா?
ஆமாண்ணே.
புரி அப்போ சில நேரங்களில் சில பாடுகள், ஐயோ ஏன் ஆண்டவரை இப்படி வருதுன்னு அடுத்த சில நீ இதை பழக்குவித்து நீ போகும் பொழுது இதற்கு மேற்பட்ட சூழ்நிலையில எப்படிப்பட்ட ஒரு சத்ருவம் வாழ்க்கையில வந்தாலும் சரி நீ ஈஸியா மேற்கொண்டுருவ. என் பிள்ளைகள் யுத்தத்துக்குள்ள பழக்க வைக்கப்படணும். அதை தாவீது அறிந்ததுனாலதான் அழகா சொல்றாரு, என் கைகளை யுத்தத்திற்கு பழக்க எடுத்துக்கிறாரு. என் கைகளை ஆண்டு அழகா சொல்லுறாரு, யுத்தத்திற்கு பழக்கு வைக்கிறார். எப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறார். ஏன்னா போராட்டம் பல விதத்துல வரும், உபத்திரவம் போராட்டம் வரும் இல்லையா? அதுவும் பிசாசு மூலமா வருமா வராதா?
வருணே.
வரும். தாவீதுக்கும் வந்தது வந்து விசுவாச போராட்டம், கோலியாத்தை முறியடிக்கிறது. யோபுக்கு வந்தது உபத்திரவ போராட்டம், சரீர பலவீனங்கள், நன்மை இழக்கிறது எல்லாம் வந்துச்சு. யோசேப்புக்கு வந்தது பாவ போராட்டம். மோசேக்கு வந்தது பார்வோன் நேரடியாக அடிமைப்படுத்துகிற ஒரு போராட்டத்தை கொண்டு வருகிற ஆவி. இப்படிப்பட்ட யுத்த சேனைகள் சுற்றி நெருக்கிறதுல நாம் எல்லாத்திலையும் ஜெயிக்கணுங்கிறதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை யுத்தத்துக்கு என்ன செய்றாரு? பழக்கு வைக்கிறார். யுத்தத்துக்கு பழக்க வைக்கிறார். சில நேரங்கள்ல பார்வோனை முறியடிக்க பார்வோனுடைய அரண்மனைகளை சில நேரங்கள்ல கொஞ்ச நாள் அவன் என்ன செய்ய வேண்டி இருக்கு, மோசே இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. விளங்குதான் விளங்கலையா? பார்வோனை முறியடிக்கிறதுக்கு அந்த இடத்துல இருக்கு. ஆனாலும் ஆண்டவர் சில நேரம் கொஞ்ச நாட்கள் அவனை வனாந்தரத்திலே போட்டு என்ன செஞ்சாரு ஆண்டவர்? புடமிட்டு எடுத்து அதுக்கப்புறம் பார்வோன்ட்ட கொண்டு விட்டுறாரு. அதனாலதான் நான் சில எல்லாருக்கும் அதுதான், எல்லாருக்கும் அதுதான். ஆண்டவர் சில நேரங்களில் தனிமைப்படுத்தும் பொழுது நீ எந்த பாவத்தையும் ஜெயிக்கிறதா. யோசேப்புடைய வாழ்வில பார்க்கும்போது ராஜாவா அவங்க தகப்பன் வீட்டுல அப்படி வாழ்ந்த யோசேப்புக்கு போராட்டங்கள் அதிகமா வரும் பொழுது தனிமை, வெறுமை. ஆனா பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாய் மாறினது. பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாய் மாறினது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மறைமுகமாய் சத்துரு போராடினாலும் சரி, நேரடியாக பிசாசு போராடினாலும் சரி, எல்லா விதமான போராட்டங்களையும் நாம் ஜெயிப்பதற்காக, அதை முறியடிப்பதற்காக தேவன் நம்மளை அதற்கு முன்பதாக நம்முடைய கைகளை யுத்தத்துக்கு பழக்க வைக்கிறார். அதுவரை யாருக்குங்கும் போது அது வரைக்கும் யுத்தத்தை பழக்கம் இல்லாதவர்கள், அப்படித்தானே வசித்தோம் முதல்ல.
ஆமாண்ணே.
அது இஸ்ரேல்ல இருக்கும். அதற்கு முன்பு யுத்தத்தை பழக்கம் இல்லாதவர்களுக்குமாக என் பிள்ளைகள் யுத்தத்துல செயல்பட வேண்டும். இது எல்லாத்திலையும் நம்முடைய காரியங்களுக்கும் விசுவாசத்துல கொண்டு வர்றான். விசுவாசத்தை போராட்டம் கொண்டு வர்ற சத்துரு அவன் எப்படி செயல்படுவான், அவனை நீ எப்படி முறியடிக்கணும், அவனுடைய காரியங்களை என்ன செய்யணும். ஆண்டவர் அந்த மாதிரி காரிய என்ன செய்யறார், தாவீதுக்கு அதை முன்பதாகவே அவனை யுத்தத்துக்கு பழக்குவித்து அதை ஜெயிக்கிறதுக்கு பலனை கொடுக்கிறார். அதே போல பாவ போராட்டம் யோசேப்புடைய வாழ்க்கையில வருகிறது. போத்திபார் மனைவி மூலமாக, மனிதர்கள் மூலமாக இன்னைக்கு சத்துரு கிரியை செய்வான். நல்லா கவனிக்கணும். மனை இந்த இடத்துல வந்து சில நேரத்துல பயங்கரமான மனிதர்கள் மூலமாக கொண்டு வர்றான், இல்லைன்னா நயவசனிப்பான மனிதர்கள் மூலமாக சத்துரு செயல்படுவான். எல்லா வகை சத்துருவை நாம் மேற்கொள்வதற்கு தேவன் என்னை பழக்குவித்திருக்கிறார். அப்போ நான் ஒவ்வொரு காரியத்திலும் எனக்கு சில சத்துருடைய போராட்டம் வரும் பொழுது, சில பலவீனங்கள் வரும் பொழுது, சில போராட்டங்களை வாழ்க்கை அனுமதிக்கிறார்னா, நான் ஏதோ விதத்துல எனக்கு விரோதமாய் செயல்படுகிற, இனி வரக்கூடிய நாளில எனக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருவை நான் ஜெயிப்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த நேரத்துல, நீ ஒன்றுமே இல்லையே, நான் ஒன்றுமே செய்யலையே, எல்லாத்தையும் நான் கரெக்டா இருக்கிறேன், நான் ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிறேன், ஆனாலும் ஏன் இந்த போராட்டம் போது ஆண்டவர் சொல்லாரு, இப்ப இல்லப்பா, நீ நன்மையாதான் வாழ்ந்து கொண்டிருக்கிற, ஆனா இதற்காக உனக்கு வாழ்வில வரல, இனி வரக்கூடிய நாள்கள்ல நீ உனக்கு விரோதமா இருக்கிற சத்துருவை நீ சுலபமா ஜெயிக்கிறதுக்கு. தாவீது அப்படிதான் நினைச்சிருப்பான், ஏன் ஆண்டவரே நான் உண்மைதானே கீர்த்தனம் பண்ணி பாடிக்கொண்டு உண்மையே தானே துதிச்சிட்டு இருக்கிறேன், இந்த வனாந்திர பகுதியில உண்மைதானே துதிச்சிட்டு இருக்கிறேன், ஒரு சிங்கக்கவியில இருந்து என்னை மாத்தி என்ன செய்ய பாதுகாக்க மாட்டீங்களா, என் ஆட்டை என்ன பாதுகாக்க ஆண்டவர் சொல்லாரு, நீ அதை முறியடிக்கிறதே உன்னை கோலியாத்தை முறியடிப்பதற்காக உன்னை பழக்க வைக்கிறேன், உன் கைகளை பழக்க வைக்கிறேங்கிறார். நம்ம அதை தெரியாம ஆண்டவரே வேண்டாம் ஆண்டவரே, ஆண்டவரே சிங்கம் வந்துடக்கூடாது ஆண்டவரே, கரடி வந்துடக்கூடாது ஆண்டவரே, இன்னைக்கு பாவம் என்கிட்ட வந்துடக்கூடாது, இப்படிதான் போராடுறோம். ஆனா நான் அதை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு என் கைகளை பழக்குவீங்க ஆண்டவரேன்னு கேட்கணும். விளங்குதான் உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய நம்முடைய பழக்குவிக்கப்படலனே நம்ம அதான் பயப்படுறோம். நீ நீச்சல் தெரியலன்னா வேண்டாம் வேண்டாம் அப்படிமோ, அப்படிதானே? ஆத்துல போய் குளிப்போம் வாங்கன்னா நீச்சல் தெரியாது எனக்கு வேண்டாம்போ, தெரிஞ்சுதுன்னா உடனே ஆஹ் சந்தோஷமா வாங்கமோ. இப்ப ஏன் சில பிரச்சனைகளை வேண்டாங்க ஆண்டவரே, பாவம் வந்துடக்கூடாது ஆண்டவரே, இந்த பலவீனம் வந்துடக்கூடாது ஆண்டவரே, இந்த உபத்திரம் வந்துடக்கூடாது. ஏன்னா அது என்னுடைய காரியங்களை நான் இன்னும் பழக்குவிக்கப்படலை. நான் இன்னும் ஆண்டவர் அதுதான் கேட்கணும், ஆண்டவரே என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவீங்க ஆண்டவரே, என்னால ஏன் பேஸ் பண்ண முடியாது, இது கண்டா ஏன் வேண்டாம்னு நான் சொல்றேன், கோலியாத்தை கண்டா எனக்கு ஏன் வேண்டாங்கிறேன், விசுவாச போராட்டம் வருது, ஐயோ தரமட்டமான ஒன்றுமே எல்லா பக்கமும் எனக்கு கதவு அடைச்ச உடனே ஆண்டவரே இப்படிப்பட்ட போராட்டம் எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு தான் கூப்பிடுறோம். ஆனா ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், கோலியாத்து போல உனக்கு முன்னால உன் விசுவாசத்தை முறியடிக்கிறதுக்கு உன் சூழ்நிலை வந்து நின்றாலும் நீ தைரியமாய் நின்று உன்னை யுத்தத்துக்கு நான் உன் கைகளை பழக்குவிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை தம்பி தெளிவா உன்னோடு கூட பேசுகிறது நீ உணர்ந்து கொள். ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா பேசுறது என்னால கூட அதிகமா உணர முடியுது. தேவ ஆவியானவர் நிறைய நேரத்தை உன்னோட பிள்ளைகளாய் உங்களை நான் பழக்குவிக்கிறதுக்காக நான் பயன்படுத்துகிறேன். நீ அடிக்கடி பின்வாங்கி இது வேண்டாம் வேண்டான்ட்டு தான் ஆண்டோட்ட போராடுறீங்க. நீ ஆண்டோட்ட ஒன்னே ஒண்ணு ஒப்பு கொடுங்க, இயேசுவே இந்த காரியம் எனக்கு யுத்தத்துக்கு பழக்குவிக்க வேண்டும் என்று நீர் செய்வீர் என்று சொன்னால் என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிற அளவுக்கு என் கூட இருந்து செயல்படுங்க அப்பான்னு சொல்லி நீங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து கேளுங்க. அப்பொழுதுதான் நீங்க வர்ற நாட்களை கோலியாத்துக்கு எதிராக நிற்க முடியும். அப்பொழுதுதான் நீ போத்திபானுடைய மனைவியை போல வருகிற செல்லு அடிமைத்தனம் இப்படிப்பட்ட காரியங்கள்ல விழுந்து போதபடி நீ அதை உதறி தள்ள முடியும். அப்பொழுதுதான் உபத்திரவங்களை பாடுகளை யோபை போல பிசாசனுக்கு நெருக்கி வரும்போதெல்லாம் அதை நீ ஜெயிக்க முடியும். ஆகவே பார்வோனை போல உன்னை பயங்காற்றும்படியாக உன்னை வீழ்த்தி விடுவேன், உன்னை அழித்து விடுவேன் சொல்லுகிற சத்ருவுக்கு முன்பாக நீ நிக்கணும்னா உன் கையை ஆண்டவர் யுத்தத்துக்கு பழக்குவிக்கும்படியாய் உன் கைகளை ஆண்டவர்ட்ட முத ஒப்பு கொடுப்போம்.
இன்னைக்கு நம்முடைய இருதயத்தை இன்னைக்கு விசாரிச்சு, அதனாலதான் சொல்லலாம், ஏன்னா என்னாலுக்கு வேண்டாண்டவரே, எனக்கு வேண்டாண்டவரே, வேண்டாங்கிற வார்த்தைகள் நம்ம சொல்லாதபடிக்கு ஆண்டவருக்கு நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? என்ன சொல்லணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு ஒன்றை வாசிங்க.
என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
என்ன செய்யணுமா? அழகான ஒரு வார்த்தையினால அவர் பேசுற ஒரு வார்த்தை பாருங்க. தாவீது தான் சொல்றாரு. அந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏசப்பா, என் கைகளை யுத்தத்துக்கு பழக்க வைக்கிறீங்க, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. முதல்ல நான் சத்ருவுக்கிட்ட நிக்கணும்னா நான் எந்த சத்ருவையும் கண்டு நான் பயப்படக்கூடாது. அப்படி பயப்படுறேன்னா இன்னும் நான் சத்ருவை ஏத்து நிக்கிற அளவுக்கு எனக்கு என்னது இல்லை, இன்னும் பழக்குவிக்கப்படலைன்னு அர்த்தம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
யுத்தத்திற்கு பழக்குவிக்கப்படவில்லை என்றால் அதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். ஆண்டவர் அதனாலதான் பழக்குவிக்க விரும்புகிறார். நம்ம என்ன செய்வோம்? உடனே எல்லாமே என்ன என்ன செய்வோம்? பயப்படுவோம். அடுத்த என்ன செய்வோம்? வேண்டாம்போம். ஆண்டவர்கிட்ட கேட்போமா இல்லையா?
ஆமாண்ணே.
ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ யுத்தத்துக்கு பழக்குவிக்கணும்பா. தாவீது தெளிவா சொல்றாரு, என் யுத்தத்தை என்னுடைய கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படைப்பி படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா தெரிந்து கொண்டு இன்னைக்கு உன்னோட என்னோட பேசுற நீ வார்த்தைகளை நீங்க மறந்து விடாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பா இனி இந்த பூமியில நாம் இருக்கிற வரைக்கும் வாழ்கிற வரைக்கும் சத்துருவினுடைய போராட்டங்கள் நெருக்கங்கள் சுற்றிலும் நம்மை வரும். ஆனா அந்த போராட்டங்களை நீ விழுந்து போகாமல் இருக்கணும்னா உன் கைகள் யுத்தத்துக்கு பழக்குவிக்கப்பட வேண்டும். அப்போ சில சத்துருடைய காரியங்கள் சில போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருதுன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த போராட்டம் இந்த அனுமதிச்சிருக்கிற காரியம் என்னை உமக்கு ஆண்டவரே என்னை பயங்காட்டுற சத்துருவை நான் முறியடிப்பதற்காகவா, எனக்கு விரோதமாய் பாவத்தை கொண்டு நயவசனிப்பை கொண்டு வருகிற சத்துருவை முறியடிப்பதற்காகவா, அல்லது என் விசுவாசத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற பிசாசு கிரியைகளை நான் முறியடிப்பதற்காகவா, நான் எதற்காக என் வாழ்க்கையில இந்த காரியங்களை கற்றுக் கொடுக்குறீங்கப்பா, அதை எனக்கு உணர்த்துங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். என் ஆண்டவர் சமூகத்துல இன்னைக்கு சங்கீதக்காரன் தன்னை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த போது, ஆண்டவரே என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்குங்கப்பா, என்னுடைய சிந்தைகளை யுத்தத்துக்கு பழக்குவீங்கப்பா, ஆண்டவரே பயப்படுகிற காரியம் ஆண்டவரே எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, ஐயோ இந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம்னு சொல்லி நான் விலகிறவனாய் அல்ல, நான் பழக்குவிக்கப்படும் பொழுது நான் துணிந்தவனாய் நிற்பேன். ஏன்னா இன்றைக்கு யோசித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள்ல இருந்து சவுல்ல இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே சவுலை கண்டு ஓடுகிறார்கள். நல்லா கவனிக்கணும், உலக பிரமாண யுத்தத்துக்கு பழக்குவிக்கிற தேவன் அல்ல, ஆவிக்குரிய வாழ்வுக்கு யுத்தம். நல்லா கவனிக்கணும், இஸ்ரேல் ஜனங்கள்ல இருந்து எல்லாருமே யுத்த வீரர்கள் தான், சவுல்ல இருந்து எல்லாரும் யுத்த வீரர்கள் தான். ஆனா ஏன் கோலியாத்துக்கு முன்னால் நிக்க முடியல? அவர்கள் ஆவிக்குரிய வாழ்வில் அவர்கள் யுத்த வீரர்களா இல்ல. இன்னைக்கு நாமளும் ஏன் இன்னைக்கு அநேக நேரத்துல தேவனுக்குள்ள ஜொலிக்க முடியல, தேவனுக்குள்ள வழி நடக்க முடியல? நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா பைபிள் வாசிக்கிறேன், நல்லா தான் செயல்படுகிறேன், ஏன் என்னால சில பிரச்சனை வரும் பொழுது, சில போராட்டங்கள் வரும் பொழுது, சில போராட்டங்கள் வரும் பொழுது என்னால ஏன் நிக்க முடியலன்னா, நான் என்னுடைய கைகள், ஆவிக்குரிய கைகள் இன்னும் யுத்தத்திற்குள் பலப்படவில்லை, யுத்தத்திற்கு பழக்குவிக்கப்படவில்லை. ஏன்னா நான் இன்னும் யுத்தத்துக்கு பழக்குவிக்க என்னை நான் ஒப்பு கொடுக்கல. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தெளிவா கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படி நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்துல இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தபடி, ஏசப்பா என்னுடைய கரங்களையும் என் ஆவிக்குரிய வாழ்வில நானும் யுத்தத்துக்கு பழக்குவிக்கப்பட்ட பிள்ளையாக நிற்பதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டோடைய சமூகத்துல நான் எப்பொழுதும் நன்றி சொல்ல பிள்ளைகளா இருக்கணுமே தவிர பயந்து ஓடுகிற பிள்ளைகளா இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் நம்முடைய கைகளை ஆண்டவர் யுத்தத்துக்கு பழக்குவிப்பதற்காக சில காரியங்களை அனுமதிக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி ஆண்டவர் சொல்றபடி நம்ம நடப்போம். அப்பொழுது எந்த சத்ரு வந்தாலும் சரி, அதான் சொல்ற, மீண்டும் மீண்டும் சொல்ற, உன் விசுவாசத்துக்கு விரோதமாய் கோலியாத்தை போல வந்தாலும் சரி, அதே நேரத்துல உன்னை பயங்காட்டும்படியாக வந்த கோலியாத்தா இருந்தாலும் சரி, உன்னை எதிர்த்து நிற்கிற பார்வோனை போல இருக்கிற பயங்காட்டுகிற, உன்னை முறியடிச்சிருவேன், உன்னை அழிச்சிருவேன் சொல்லுகிற சத்ருவானாலும் சரி, உன்னை நயவசனிப்பனால் உன்னை வீழ்த்தும்படியாக போத்திபாருடைய மனைவி போல வருகிற போராட்டமா இருந்தாலும் சரி, உன்னை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த யோபை போல இருக்கிற எந்த சத்ருவானாலும் சரி, ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன் கைகளை என் ஆண்டவர் யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறதுல எந்த சந்தேகம் இல்லாதபடி நடத்துவார். நம்மை கீழ்ப்படியும் போது அது நடக்கும். ஆண்டவர் இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல எங்களை அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவை எங்களோடு தந்தீங்களே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, யுத்தத்துக்கு எங்கள் கைகளை பழக்குவிக்கிற தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இன்னைக்கு அநேக நேரத்துல எல்லாம் செய்யறோம், ஜெபிக்கிறோம், பைபிள் வாசிக்கிறோம், ஓடுகிறோம், தேவனுக்காக நேரத்தை செலவிடுகிறோம். ஆனா சில பிரச்சனைகளை எங்களால ஜெயிக்க முடியாது. சில பா போராடுகளை, சில போராட்டங்களை, பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்களை நம்மளால ஏன் ஜெயிக்க முடியல?
என் வாழ்க்கையில இதை முறியடிக்க முடியலையே என்று சொல்லி கலங்குகிற காரியங்கள் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த ஒரு காரியம் என்னை முறியடிக்க முடியாதபடிக்கு என்னை அடிமைப்படுத்துகிறது ஏசப்பா, சொல்லிக்க முடியலல்ல. இன்னைக்கு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய கரங்களை, உங்களுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நேரம் மனதார ஒப்பு கொடுப்பீர்களா? ஏசப்பா நம்ம நோக்கி பார்க்கிறார். என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவீங்க ஏசப்பா, என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவீங்க ஏசப்பா, என் கைகளை பழக்குவீங்க. நான் மேற்கொள்ளணும், அந்த சத்ருவை மேற்கொள்ளணும். கோலியாத்தை போல, பார்வோனை போல, போத்திபாரன் மனைவியை போல எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற கிரியைகளை நாங்கள் முறியடிக்கத்தக்கதாக எங்கள் கைகளை பொழுது யுத்தத்துக்கு பழக்குவீங்க இயேசுவின் நாமத்தினால. எங்க கைகள் திடப்பட கடவுதுப்பா. ஆவிக்குரிய பலனை தாங்க. ஆவிக்குரிய போர் வீரர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிற்பதுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையின்படி நீ கேட்கிற மனதார ஒப்பு கொடுக்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீ கண்ணோக்கி பார்க்க முடியாது ஜெபிக்கணும். அவங்க ஜெயிக்கிற பிள்ளைகளாய், ஜெயத்தை பெற்ற பிள்ளைகளாய் நிற்பதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. தடையெல்லாம் நீக்கி போடுங்க, ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.